கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரோமர் பதினாறு இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு எதிரிட்டு நிற்கிற எல்லா சாத்தானுடைய சூழ்ச்சிகளையும் அவர் முறியடித்து நம் கால்களுக்கு கீழே அவர் நசுக்கி போடுவார். நம்முடைய வாழ்வில் நமக்கு தேவையான சமாதானத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுப்பார். எனவே ஒவ்வொரு நாளும் சமாதானத்தின் தேவனை நோக்கி நாம் மன்றாடுவோம். அப்பொழுது நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் அதிசயங்களையும் செய்து நமக்கு எதிரிட்டு நிற்கிற சாத்தானுடைய கிரியைகளை அதம் பண்ணி போடுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.